ஜோதிட சாஸ்திரத்துல இரண்டாவதாக குறிப்பிடக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு வணக்கம். ரிஷபம் அப்படின்னாவே காளையை தன்னுடைய சின்னமாக வச்சிருக்கீங்க. காளை அப்படின்னாக்க கணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? யாருடையது? சிவபெருமானுடைய பர்சனல் செக்ரட்டரி. சிவன் நீ பார்க்கணும்னாக்கா நீ கோயிலுக்கு போயிடலாம். ஆனா அவருடைய அனுகிரகம் கிடைக்கணும்னாக்கா இவருடைய தயவு தேவை. சோ இவரை நம்ம அதிபதியா வச்சிருக்கோம் அப்படின்னாக்கா நமக்கு அப்ப சிறப்பான வாழ்க்கை தான் அப்படின்னு நினைச்சா அதுதான் கிடையாது. ஏன்னா சிவபெருமானே பல சோதனைகளை தாண்டி தான் ஒவ்வொரு இடத்துலயும் நமக்கு ஒவ்வொரு விஷயங்களை புரிய வச்சிருக்கார். தெய்வங்களுடைய புராண கதைகள் எல்லாமே மனுஷனுடைய நமக்கு வாழ்க்கையில நிகழக்கூடிய விஷயங்கள்ல நம்ம இப்படிதான் நடந்துக்கணும், இப்படி நடக்கக்கூடாதுன்றதுக்கான விதிமுறைகளை தெளிவுபடுத்தும். அப்போ நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம எடுத்தோன்னு என்ன நினைக்கிறோம், கடவுள் கிட்ட நான் போய் வேணும்ன உடனே எனக்கு கடவுள் வந்து எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்துடணும், இல்லைன்னா அது கடவுளே கிடையாது. அதே போல கடவுளுக்கான வழிமுறைகளை நான் எதுவுமே பின்பற்ற மாட்டேன், ஆனா கடவுள் எனக்கு கொடுக்கணும். சரி, கடவுள் வந்து நல்ல விதமா ஒண்ணு வச்சிருந்தாலும் மேலும் மேலும் ஆசைப்படுறது. இந்த கலியுகத்துடைய முக்கியமான விஷயம் என்னன்னா, கடவுள்களை பழிக்கிறது தான் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்? எங்களை போன்ற ஜோதிடர்களையும் சேர்த்துதான். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய ஜாதகம் என் கையில கிடையாது. ஆனா ரிஷபராசி, ரிஷப லக்னம், ரிஷபராசியில கூடிய மூன்று நட்சத்திரங்களுக்கான பலன்கள் நான் சொல்றேன். இந்த நேரம், காலம், இந்த நேரத்துல இந்த கிரகங்கள் இந்த இடத்துக்கு மாறி இருக்காங்க, இந்த கிரகங்கள் இந்த கிரகங்களோட சேர்ந்திருக்காங்க, இதனால வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த ராசிக்காலுக்கு இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெற போகுது, இல்ல இந்த மாதிரி பாதிப்புகள் வரும், கொஞ்சம் உஷாரா இருங்க, இந்த பரிகாரத்தை பண்ணிக்கோங்க, இந்த கோயில் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொன்னா நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பயனடையட்டும். ஏன்னா நம்பி என்னுடைய வீடியோ பதிவு பாக்குறவங்களுக்கு என்னென்னைக்கும் நான் ஒரு வழிகாட்டுதலா ஒரு சின்ன அகல் விளக்கு போல வெளிச்சம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அந்த வகையில இந்த பதிவு ரிஷபத்திற்கு சிறப்பான பதிவுன்னு நான் சொல்றேன். எப்படிமா சொல்றேன்? உங்களுடைய பத்து பதினஞ்சு வருஷம் கஷ்ட காலத்துக்கு முடிவு தரக்கூடிய ஒரு பதிவுன்னு நான் சொல்றேன். எப்படி? ஒரு யோகத்தின் காரணமா. முதல்ல யோகம்னா என்ன? யோகத்துல பல வகைகள் இருக்கு. சில கிரகங்கள் சில கிரகங்களோட சேரும் போது உருவாக்கக்கூடிய யோகங்கள் சில மாதிரி பலன் கொடுக்கும். சில கிரகங்களுடைய பார்வையினால சில யோகங்கள் உருவாகும். யோகம் அப்படின்னாவே இப்ப நம்ம ஜாதகத்துல கிரக நிலைகள் சரியில்லைப்பா, ஆனா இந்த யோகத்துடைய பலன்கள் அப்படிங்கிறது அந்த கிரக நிலைகளுடைய பாதிப்பை சரி கட்டும். ஒரு திரை போட்ட மாதிரி, ஒரு சுவரை கட்டின மாதிரி, புரியுதுங்களா? சோ அப்படிதான் உங்க வாழ்க்கையில உச்சம் தொட வைக்கக்கூடிய கஜகேசரி யோகம் உங்க லக்னத்துக்கும் உங்க ராசிக்கும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்க போகுதுங்கிறத நான் தெளிவுபடுத்த போறேன். ரிஷபம் பெரும்பாலும் கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரன். இப்போ இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு இப்போ தலைப்பு பார்த்திருப்பீங்க, கண்டம் விட்டு கண்டம் போனாலும் உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும்னு நான் போட்டிருக்கேன்.
அப்போ நம்ம கூட யோசிச்சிருப்போம் இல்லையா? ஏன்னா அவ்வளவு கஷ்டம். இப்போ வந்து ரிஷபத்துடைய மனநிலையை நான் சொல்றேன், சத்தியம் இது. எப்படின்னா, எங்கேயாச்சும் போயிடலாமா, ஏன் நமக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம், நம்ம இத்தனை பேர் கூட பிறந்திருக்கோமே, இவ்வளவு சொந்த பந்தங்கள் நமக்கு இருக்காங்களே, ஏன் யாருமே நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, யாராச்சும் கூப்பிட்டு உட்கார வச்சு உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டுற மாட்டாங்களா, நம்மளும் மனசு உடைஞ்சு அழுந்துட மாட்டோமா அப்படின்னு இருக்கோம் இல்லையா? ஆனா ஒருவேளை கேட்கறாங்க அப்படின்னா கூட நம்மளால அதை சொல்ல முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மள நோக்கடிக்க தான் பாக்குறாங்க. உனக்கு கஷ்டமா இருக்கா, ஏன்பா அந்த கஷ்டம், வா இப்படி சரி பண்ணலாம்னு சொல்ல மாட்டாங்க. ஓ கஷ்டப்படுறியா, அதெல்லாம் உனக்கு தேவைதான். அந்த மாதிரி வெந்த புல்ல வேலை பாய்க்கிறது போல மேலும் மேலும் நமக்கு இன்னும் அதிகமான காயங்களை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓ நீ உனக்கு பட்ட காயம் வந்து ஆறி போச்சா, வா உனக்கு கொஞ்சம் தோண்டி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லையா? சோ இதனாலவே என்னோட கஷ்டம் என்னுடைய போகட்டும், நான் யார்ட்டையும் சொல்ற மாதிரி இல்லை. யார் என்ன வேணா பேசிட்டு போங்க, அசிங்கப்படுத்துங்க, அவமானப்படுத்துங்க, என்ன வேணா பண்ணுங்க, நான் எனக்கான பாதைய கடவுளுடைய அனுகிரகத்தினால, கடவுளுடைய நம்பிக்கையினால நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு வாழ்றதுதான் ரிஷபம். சோ இப்படிப்பட்ட மனக்குமுறலோட வாழக்கூடிய ரிஷபத்திற்கு இப்போ அடுத்த நாற்பது நாட்கள்ல இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. குறிப்பா ரிஷப ராசிக்கு உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய அதிர்ஷ்டமும் செல்வ கடாட்சமும் கிடைக்க போகுது. இந்த விசேஷ யோகத்தின் காரணமா சகல விஷயங்கள்லயுமே முதன்மையானவர்களாக நீங்க திகழ போறீங்க. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில சில பேர் வந்து பிறவியிலேயே பான் இன் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க இல்லையா, அது போல நல்ல சகல வசதிகளோட நல்ல பணக்கார குழந்தையா பிறப்பாங்க, வளருவாங்க, நல்ல வசதி வாய்ப்புகளோட அனுபவிப்பாங்க. ஆனா சாமானியமா நம்மளை போல பிறந்த குழந்தைகள் என்ன பண்றோம், திடீர்னு முன்னேற்றம் ஏதாவது வந்திருந்தாவும் உண்டு, சட்டுன்னு ஒரு நாள் நம்ம வாழ்க்கையை அதிர்ஷ்டமா மாறினாதான் உண்டு இல்லையா? அப்படிப்பட்ட திடீர்னு அதிர்ஷ்டகரமா ஒரு நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த விசேஷ யோகத்தினால கிடைக்க போகுது. இந்த அமைப்பை பொறுத்து பொதுவா வந்துட்டு யோகம் அப்படிங்கிறது ராஜயோகம், விபரீத ராஜயோகம், ருஷக யோகம், பத்ரா யோகம், சசயோகம், மாளவிய யோகம்னு சொல்லிட்டு நிறைய விதமான யோக நிலைகள் ஜோதிடத்துல நாங்க சொல்லுவோம். இதுல குறிப்பிடத்தக்கது கஜகேசரி யோகம். இந்த யோகத்தினால உங்களுடைய சிரமங்கள், எவ்வித தடைகளும் ஈஸியா நீங்க சமாளிக்கக்கூடிய வகையிலும் உங்களை விட்டு விலகக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு உண்டாகும். இதனால வாழ்க்கையில சுலபமா வெற்றி பெற்று உச்சியை தொடுவீங்க. அற்புதமான இந்த யோகத்தை பத்தி இப்போ நான் விளக்க போறேன். அதாவது கஜம் அப்படின்னாவே குருங்க, கேசரினா சந்திரன். குரு மற்றும் சந்திரன் இந்த இரண்டு கிரகங்களும், அதாவது சுபகிரகங்களான இந்த இரண்டு பேரும் ஒன்றிணைவதனால இந்த யோகம் உருவாகுது. இது மனுஷனுக்கு செல்வம், அறிவு, உயர்ந்த பதவி, அனைத்து விதங்கள்லையுமே தெய்வ அனுகூலத்தையும் சேர்த்து கொடுக்க போகுது. இப்ப இன்னும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா, அட போமா நீ, அது வரும் இது வரும்னு சொல்ற, ஆனா எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா லக்னம் மாறுபடும்.
அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடியது நூத்துக்கு எழுபத்தைந்து சதவீதம் பொதுவான பலன்கள். ஏன்னா உங்க ஜாதகம் என் கையில, எந்த ஊரு, என்ன நேரத்துல பிறந்தீங்க, அப்பா அம்மா யாரு, எதுவுமே எனக்கு தெரியாது. அந்த நான் சொன்ன எழுபத்தைந்து சதவீதத்தை தாண்டி அந்த இருபத்தைந்து சதவீதம் இருக்கு இல்லையா, அதுதான் உங்களுடைய கர்மாவை ஆட்டி வைக்குது. இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் கூட அதான் சொல்லுவாங்க இல்லையா, குபேரனும் லட்சுமி தேவியும் உங்க வீட்டுல வந்து உட்கார்ந்தாலே உன் கடன் தீராதுரா, உன் தத்திரம் உன்னை விட்டு விலகாதுரா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல அமைப்புகள்ல உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். ஆனா இது போன்ற யோகங்கள் வந்துட்டு என்னதான் உங்க கர்ம பலனே வந்து உங்களை ஆட்டி வச்சாலும் உங்களை பாதுகாக்க முயற்சி பண்ணும். சுபகிரகங்களுடைய துணையை நாடிக்கிட்டு அவங்க கூட கை கோர்த்த மாதிரி, இப்ப சந்திரன் குருங்கிறது சுபகிரகம், அந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு உங்களை வந்து பாதுகாக்க தான் நினைப்பாங்க. சொல்லப்போனா உங்களுடைய அதிபதி சுக்கிரன் யாரு, அசுரர்களுடைய குரு. இந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஆள் இருந்துமே இந்த பையன் கஷ்டப்படுறான், இந்த போல கஷ்டப்படுறப்பா. அது போலதாங்க அப்பப்ப இந்த மாதிரி யோகங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்குற மாதிரியும் கொஞ்சம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரியும் வந்து போகும். கொஞ்சம் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. கொஞ்சம் அப்படிங்கிறது அதுவே உங்க வாழ்க்கையிலுடைய ஒட்டுமொத்த இன்னல்களையும் தடைகளையும் தாமதங்களையும் ஒதுக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பை சேர்த்துட்டு போயிடும். சோ அப்படிதான் இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு வேலை செய்ய போகுது. இப்ப கஜம்னா யானை, அது வந்து குரு, கேசரினாக்க சிங்கம், அது வந்து சந்திரன். இந்த யோகம் ஒரு ஜாதகத்துல சேர்றப்போ ரிஷபராசி வாழ்க்கை வந்து அரசனை போல கம்பீரத்துடனும் வெற்றியுடனும் வாழ போறீங்க இந்த கஜகேசரி யோகத்தால. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா கடகராசியில குரு இருக்காரு, அந்த இடத்துக்கே சந்திரன் போறாரு. சந்திரனுடைய சொந்த வீடு கடகம். நம்ம ஊரெல்லாம் சுத்தலாம், உலகமெல்லாம் சுத்தலாம், எவ்வளவு வேணா அனுபவிக்கலாம். ஆனா சொந்த வீட்டுக்கு வர்றது ஒரு சந்தோஷம் இல்லையா? அது போலதான் ஆல்ரெடி குருவிற்கு வந்து கடக வீடு ரொம்ப உச்ச வீடு, ஓகேங்களா? அங்க அவர் இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னாக்க ஆல்ரெடி வந்து ஹன்ஸ் மகாபுருஷ ராஜயோகத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. அதுல இவரும் போய் சேர்றப்போ உங்களுக்கு ராஜயோகத்துடைய உச்ச நிலையை நீங்க அனுபவிக்கக்கூடிய நேரமா காலமா அமையுது. இது உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கக்கூடிய நேரம். நீங்க புதிய வேலைகளை தொடங்கலாம். உங்களுடைய நிதிநிலை வலுவாக போகுது, வேலையில உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும், குடும்பத்துல சில நல்ல செய்திகள் கிடைக்கும். இதோட இந்த நல்ல யோகத்தால நிச்சயமா நல்ல பலன்களை அடைய போறீங்க. சமுதாயத்துல உங்களுக்கு நிறைய மதிப்பு மரியாதை கிடைக்கும். முக்கியமான பொறுப்புகள் உங்க தோள்கள்ல விழும். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கூடும். கூடவே உங்களுடைய நிதிநிலை வலுவா இருக்கிறதுனால மனதளவுல பாதிக்கப்பட்ட உங்களுடைய சங்கடங்கள் விலகும். சொத்துக்கள்ல முதலீடு செய்து நன்மைகளை பெற போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்க போகுது. சொல்லப்போனா இந்த யோகம் ரிஷப ராசிகளுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை கொண்டு வர போகுது. புதிய திட்டங்களை தொடங்க சிறந்த நேரம். வேலையில மேலதிகாரிகிட்ட ஆதரவு கிடைக்குது. ஒரு பாக்கியமான காலம் கூட சொல்லலாம்.
சொத்து பத்துக்கள்ல உயர்வை பார்க்க போறீங்க. எல்லாத்துக்கும் மேல இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது ரிஷபராசினுடைய மனநிலை, முயற்சி, திறமை, தம்பி, தங்க இந்த மாதிரி உறவுகள்லையும் தொழிலையும் பயணங்கள்லையும் எழுதக்கூடிய திறன், பேசக்கூடிய திறன், தினசரி வாழ்க்கையிலுமே முன்னேற்றத்தை நேரடியா எல்லா விதமான சங்கடங்களையுமே மாற்றி சக்தி வாய்ந்த நேரமா ரிஷபத்திற்கு வலுவை சேர்க்குது. ரிஷபராசிக்கு இந்த கஜகேசரி யோகம் மூன்றாம் பாவத்துல நிகழுது. இந்த பாவம்ங்கிறது உயிரோட்டமும் தைரியமும் முடிவும் சக்தியும் திறமையும் கூடிய பாவம். இந்த யோகம்ங்கிறது ரிஷபராசியுடைய வாழ்க்கையில நாற்பது நாட்கள்ல வாழ்க்கை முழுவதுமே மாற்றத்தை கொடுக்க போகுது. மூன்றாம் பாவம் ஃபர்ஸ்ட் என்ன மாதிரியான பலன்களுக்கு நமக்கு உரியதுங்க? துணிவு, முயற்சி, தம்பி, தங்க, சிறிய தூர பயணங்கள், பேசக்கூடிய திறன், எழுதக்கூடிய திறன், வியாபார நுண்ணறிவு, முயற்சிகளுக்கு உடனடியான பலன், நண்பர்கள், பொதுவான உறவு, தினசரி செயல்பாடுகள் எல்லாமே இந்த பாவத்துல கஜகேசரி யோகம் மிக அரிய நன்மைகளை கொடுக்க போகுது. இப்போ முதல்ல உங்க மனசு வந்து தெளிவாகுங்க. மனசுல இருந்த குழப்பங்கள் கரையும். பேசுவதுல இருந்த பயம் விலகுது. பயம் இல்லாம தைரியமா பேச போறீங்க. நீண்ட நாட்களாக சுமையாக இருந்த உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இப்ப லேசாக போகுது. உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்க போகுது. சிந்தனைகள்ல நேர்மறையா யோசிக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ ஒரு பயம் பதட்டத்தோடயே வாழ்க்கை நகர்ந்துட்டு இருந்துச்சு. இப்பெல்லாம் அதெல்லாம் பயமே கிடையாது. இந்த யோகம் உங்க மனசை வந்து ஒளிமயமா மாத்துது. குழப்பமாவது ஒன்னாவது. பேசக்கூடிய திறன்ல உயர்வு. ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாவே அமைதியானவங்க. ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க சொல்றது மத்தவங்களுக்கு புரியும். இதனால வரைக்கும் என்ன சொன்னாலும் சரி யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்க வார்த்தைக்கு எடை கூடும், மதிப்பு மரியாதை. நீங்க சொன்னா அதை எல்லாரும் ஒத்துப்பாங்க. பூம் பூம் மாடு மாதிரி தலையை ஆட்டுவாங்க. கூடுதல் நீங்க பேசுறீங்க அப்படின்னா அதை மக்கள் கவனிப்பாங்க. தகராறே இருக்குது, ஒரு சண்டை சச்சரவே இருக்குதுனாக்கா அங்க நீங்க பேசியே தீர்வு காண முடியும். இந்த யோகம் பேச்சுல தேன் சேர்க்கிறது போல. அதே போல முயற்சிகள்ல வெற்றி. செய்ய நினைச்ச வேலைகளை தீர்க்கமா செஞ்சு முடிப்பீங்க. தடைப்பட்ட வேலைகளை சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உழைப்புக்கு உடனடி பலன் கிடைக்கும். இதனால வரைக்கும் மாடு மாதிரி உழைச்சேன், ஒரு அங்கீகாரம் இல்ல, ஒரு பலன் கிடையாது. அதே போல மனசுல பட்ட யோசனைகள் எல்லாமே இப்ப செயல்படுத்தி வெற்றி காண போறீங்க. இந்த காலம் முயற்சிக்கு ஏற்ற பலன்களை நேரடியாக உங்களுக்கு கொடுக்க போகுது. அதே போல தொழில்ல வளர்ச்சி. தொழில் இருக்கீங்களா? ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, எந்த தொழில் வேணா செய்யுங்க. நீங்க ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணா ஒரு தொழில் தான் இல்லையா? அதே போல உங்களுக்கு மேல இருக்கிறவங்க உங்களை பாராட்டுவாங்க. இதனால வரைக்கும் என்ன பண்ணாலும் பாராட்டுகள் கிடையாது, அங்கீகாரம் கிடையாது. ஆனா இனி உங்களுடைய சிறு முயற்சிக்கு சிறு உழைப்பு கூட நல்ல பாராட்டுகள் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். உங்க யோசனை எல்லாரும் ஏத்துப்பாங்க. தடைகள் நீங்கி உங்க வேலை வந்து சீராகும், சுமைகள் குறையுது. அதே போல தொழில் தேடுறவங்க பேசும் திறனால வாய்ப்பு கிடைக்கும், தேர்வுகள்ல வெற்றி கிடைக்கும். மற்றவர்கள் பரிந்துரை மூலம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு.
நீங்க மத்தவங்களுக்கு பரிந்துரைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வும் உண்டு. இப்போ போட்டித் தேர்வுக்கு நான் தயாராகிறேன். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தை படிச்சுட்டு இருக்கேன் படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்றீங்க. அதற்கு வாய்ப்பு இருக்கா? சத்தியமா வாய்ப்பு இருக்கு. முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம். அதே போல வியாபாரம் செய்யறவங்க வாடிக்கையாளருடைய வரவு அதிகமாகுது, விற்பனை உயருது, விளம்பர முயற்சியின் மூலம் பலன் ஓஹோன்னு வரும். பயணங்கள் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு சிறப்பு உண்டு. அதே போல தம்பி தங்கை இது தொடர்பான விஷயங்கள்ல உறவுகள்ல பந்தம் பலப்படுதுங்க. அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கையுமே நீங்க நலம் சேர்க்க போறீங்க. வீட்டுல ஒத்துமைக்கு குறைவு கிடையாது. அதே போல சிறிய பயணங்கள் நன்மை கொடுக்கும். தொழில் பயணமா இருக்கட்டும், குடும்ப பயணமா இருக்கட்டும், கிராமமா இருங்க, அலுவலகமா இருக்கட்டும், மாவட்டத்திற்கு ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்க பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு பணம் தரக்கூடிய பயணங்களாக அமையும், பலன் தரக்கூடிய பயணங்களாக அமையும். அதே போல பண நன்மைகள், தொடர்ச்சியான வருமானம் இருந்துகிட்டே இருக்கும். தண்ணி மாதிரி உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். எவ்வளவுதான் நீங்க செலவு செஞ்சாலும், யாருக்கு நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் உங்களுக்கு வரவுங்கிறது வந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய பணம் வெளியில மாட்டிருந்தா பாக்கி பணம் கிடைக்கும். வியாபாரத்துல அனுதினமும் நல்ல வருமானம் இருக்கும். குடும்பத்துல சிறு வருமானம் இருக்கும். கூடுதல் வருமானத்துக்கான வழி உண்டு. பணம் அப்படிங்கிறது பல வகைகள்ல ரிஷபத்திற்கு வந்து சேர போகுதுங்க. சிறப்புங்களா? அடுத்து ஆரோக்கியம், மன அழுத்தம் குறையுது, நரம்பு தளர்வு நீங்குது, உறக்கம் சீராகுது, உணவு அளவு சீராகுது. ரொம்ப மன அழுத்தத்தை வந்து சில காலமா ரிஷபம் வந்துட்டு தாங்க முடியாத துக்கங்களை வந்து அடக்கி வச்சிட்டு இருக்கீங்க. எங்க நான் மிஸ் பண்ணங்க, எங்க நாம ஏன் யாருக்குமே சிறிதளவு கூட துரோகம் பண்ணல, இப்படி கஷ்டப்படுறோமேன்னு கூட யோசிச்சிருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே நைட்ல ஓஹோன்னு பணக்காரனான மாதிரி ஒட்டுமொத்த பிரச்சனையுமே சீராக போகுது, சரியாக போகுது. பயப்படாதீங்க. மனம் போன போக்குல வாழ்றதை விட்டுட்டு மனசை தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு சிவனே துணைன்னு சிவபெருமான்கிட்ட உங்க மனசையும் ஒப்படைச்சிருங்க, உங்க பிரச்சனையும் ஒப்படைச்சிருங்க. நீயே துணை அப்பா, உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுதினமும் ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை உச்ச அடிச்சுக்கிட்டே இருங்க. இல்லையா சிவ சிவா சிவ சிவான்னு இருந்துகிட்டே இருங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை இருக்கட்டும், உன்னை எதிரிகளை வந்துட்டு சூழ்ந்து நிக்கட்டும், உன்னை ஒருத்த வந்து ஏதாவது ஒரு சூழ்ச்சியில மாட்டி விடணும் கூட வந்து நிக்கட்டுங்க. சிவன் சொத்து குலம் நாசம். நீ சிவனோட சொத்தா மாறிடுவ. உன்னை அழிக்கணும் வரவன் அவன் அழிஞ்சு போயிடுவான். குறிப்பா மனசுல அமைதி இல்லாதனால ரிஷபம் ரொம்ப வந்துட்டு படாத பாடுபட்டு இருக்கீங்க. சோ மனசு அமைதியாக போகுது, உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போது, எல்லா விஷயங்கள்லயும் அதான் சொல்லிட்டேன், இந்த யோகம்ங்கிறது சகல விதங்களையும் சௌபாக்கியத்தை சேர்க்கும்னு சொல்லிட்டு, அதனால ரிஷபம் சிறப்பா வாழ போறோம். குறிப்பா வேலையில தொழில்ல நல்ல வெற்றி கிடைக்கும். இதுல எனக்குலாம் வேலை சரியா அமையலமா, நான் வேலை தேடிட்டு இருக்கேன், இப்ப நல்ல வேலை கிடைக்கும். புதிய வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கும், இதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலதிபர்களுக்கு நல்ல லாபத்தை பெறக்கூடிய நேரம். புதிய ஒப்பந்தங்களை பெறுவீங்க. இதன் மூலம் நிதிநிலையில உயர்வு உண்டு. உங்களுடைய வணிகத்தை விரிவு செய்வீங்க. தந்தை உடனான உறவு சிறப்பா அமையும். இது மட்டும் இல்ல, தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது, உங்களுடைய ஆளுமை மேம்படுது, அறிவாற்றல் சிறப்பா இருக்கும். திருமணம் ஆனவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா மாறும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும்.
குறிப்பாங்க சொத்து பத்துக்கள்ல மேம்பாடு இருக்கு. வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகமாகும். வீட்டு சூழல் உங்களுக்கு இனிமையா இருக்கும். அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு கிடைக்கிறதுனால வெற்றிகள் குவியும். சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும். இதுக்கு எல்லாத்துக்கும் மேல பேச்சாற்றல் சிறப்பா இருக்கு. பேச்சால பல வேலைகளை வெற்றிகரமா முடிச்சுப்பீங்க. திடீர்னு பல வழிகள்ல இருந்து பணம் உங்களை தேடிக்கிட்டு வரும். மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும், ஊடகமா இருக்கட்டும், வங்கியா இருக்கட்டும், இது போன்ற தொடர்புடைய நல்ல நிதி ஆதாயங்களை பெற போறீங்க. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலைகளை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. வேலையில இருக்கீங்க அப்படின்னாக்கா சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திட்டமிட்ட வேலைகள் அனைத்தையுமே வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. நிறைய பணத்தை சேமிக்க முடியும். அதே போல காதல் உறவு வெற்றிகரமா திருமணத்துல முடிவடையும். பெற்றோருடைய சம்மத்தோட காதல் திருமணம் வந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமா மாறும். புரியுதுங்களா? குடும்பத்துல மகிழ்ச்சி குறைவு கிடையாது. இந்த காலகட்டத்துல என்னென்ன வேணும்னு நினைச்சீங்களோ, என்னென்ன உங்களுக்கு கனவா இருந்துச்சோ அது எல்லாமே உங்களுக்கு கை சேரக்கூடிய நேரம். இப்ப எல்லா விதமான பிரச்சனைகளும், கடந்த கால பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முடிவு கட்டிடுவீங்க. வாழ்க்கையில அமைதியும் நிம்மதியும் திரும்ப போகுது. முழு ஆதரவை உங்க வாழ்க்கை துணையும் கொடுப்பாங்க. திருமண வாழ்க்கையிலுமே மகிழ்ச்சியும் நெருக்கமும் அதிகமாகும். உங்களுடைய தன்னம்பிக்கையால தொழிலுமே வெற்றிகள் குவியுங்க. கடந்த காலங்களில் தடைப்பட்ட வேலையா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், தடை அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே உடைப்படுதுங்க. சோ இப்படிப்பட்ட இந்த யோகங்கள், இந்த யோகங்கள் தரக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நிலைச்சிருக்கு. நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் சந்திர பரிகாரம். திங்கட்கிழமையில பால் மற்றும் தண்ணீர் அபிஷேகம் நவகிரகங்களை வெற்றி கூட சந்திர பகவானுக்கு செய்யுங்க. அதே போல சிவபெருமானுக்கு, ஏன்னா நிலா வந்து தன்னுடைய அலங்கார அணிகலனா அணிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சிவபெருமான திங்கட்கிழமை தோறும் பால் அபிஷேகம் செய்யுங்க, தண்ணீர் அபிஷேகம் செய்யுங்க. அபிஷேகத்தை செய்யறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அதே போல சந்திரசேகரர், சோமநாதர்னு சொல்லக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை பண்ணுங்க. அதே போல குரு பரிகாரம், வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற உடை அணிந்து நவகிரகங்களை விற்றுக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு பண்ணுங்க. தீபம் ஏற்றி ஆலங்குடி குருஸ்தலம் போயிட்டு வாங்க. பசுமாடுகளுக்கு உணவு கொடுங்க. இந்த மூன்றாம் பாவத்தை வலுப்படுத்த நீங்க செய்ய வேண்டிய முக்கிய பரிகாரம் சொல்றேன். இது வந்து ஒரு பேனா எடுத்து நோட் பண்ணிக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க பாத்தீங்களா, ஏழை எளிய மாணவர்கள், அவங்களுக்கு நோட்டு புத்தகம் தானம் கொடுங்க. அதே போல உங்களுடைய தம்பி தங்கைகள் சந்தோஷம் படும்படி சின்னதா உதவி பண்ணுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை செஞ்சுட்டா அவங்களுடைய மூன்றாம் பாவத்தை நேரடியா பலப்படுத்திடலாம். இப்போ வந்து யோசிப்பீங்க, யாரு என்னோட தம்பி தங்கச்சியா, நான் வந்துட்டு அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறதா, அவங்க தான் முதல்ல எதிரியா இருக்காங்க. சரி ஓகே, நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறேன். ஒரே ஒரு விஷயம், அவங்கள சந்தோஷமா வச்சு பாருங்க, உங்களுக்கு கஷ்டங்கள் தன்னால சரியாயிடும். அதே போல நீங்க வீட்டுல செய்ய வேண்டிய பரிகாரம், வீட்டுல திங்கட்கிழமையில் தோறும் சிவபெருமானுக்கு தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்க. அதே போல வியாழக்கிழமையிலுமே காலை மாலையில குரு பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல சின்ன சத்தமோ தகராறோ சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி கட்ட பாருங்க. குடும்ப அமைதியை நீங்க பேணி பாதுகாத்துட்டாவே ரிஷபம் வெற்றி தான். அதே போல நீர் நிரம்பிய குடத்துல துளசிலை போட்டு வைங்க வீட்டுல.
பேசுறப்போ நிதானத்தை கடைபிடிங்க. இந்த நேரத்துல செய்யவே கூடாது. சின்ன விஷயத்து கூட கோபம் வரும். கோப தாபங்களை முழுமையா தவிர்க்கணும். தம்பி தங்கை கிட்ட கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. அதே போல பயணத்தின் போது அசட்டுத்தனமா இருக்கக்கூடாது, கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. எங்க போறோம், ஏது போறோம், இந்த வேலை வந்து போனா முடியுமா, அந்த திட்டமிடுதலோட அப்படி எடுத்துட்டு போற உடைமைகளையும் பாதுகாத்து போயிட்டு வரணும். இரவு நேரம் தேவையில்லாம வெளியில போறது வர்றது இருக்கக்கூடாது. இரவு நேர பயணங்களை சுத்தமா தவிர்க்கணும். யாரையுமே தப்பா புரிஞ்சுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க தப்பானவங்களாவே இருந்தாலும் சரிங்க, நல்ல விதத்துல அவங்கள அணுகுங்க. பிடிக்கலையா ஒதுங்கிடுங்க. ஆனா யாரை பத்தியும் விமர்சனம் பேசக்கூடாது. முடிவா என்ன சொல்றேன்னாக்கா, ரிஷப ராசிகளுக்கு இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு வாயை திறக்க வைக்கும் யோகம். இது நாள் வரைக்கும் பேச முடியல, கை கட்டி வாய் பொத்தி நிற்கக்கூடிய நிலையில இருந்துச்சு. பேசும் திறன், முயற்சிக்குண்டான பலன், திறமை வழிபாடு, தைரியம் அனைத்துமே அடுத்த நாற்பது நாட்கள் ஒரு மலர் போல மலர்ந்து நிற்க போகுது. உங்களுடைய முயற்சிகள் இப்போ வெல்ல போகுது. உங்களுடைய வார்த்தைகளுக்கு இப்போ மதிப்பு மரியாதை கூட போகுது. உங்க வாழ்க்கையில இப்போ நீங்க தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய நேரங்க. என்னங்க ரிஷப ராசிக்காரங்களே, இந்த கஜகேசரி யோகம் கடகராசியில உருவாகுது. உங்க வாழ்க்கையில உள் உணர்வுக்கும் சரி, வெளி பயணத்துக்கும் சரி, ஒரே நேரத்துல வெளிச்சம் உண்டாக்கக்கூடிய அரிய நேரம். இந்த நாற்பது நாட்கள்ல எல்லா விதங்கள்லுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. ரிஷபத்திற்கான அதிர்ஷ்ட கதவு திறக்கப்பட்டிருக்கு. இது வெறும் யோகம் இல்லை, ரிஷபராசியுடைய தூங்கி கிடந்த அதிர்ஷ்டத்தை எழுப்பக்கூடிய நேரம். நீ பேசக்கூடிய வார்த்தைக்கு பலன் உண்டு. நீ நினைக்கூடிய எண்ணங்கள் செயலாகும். முயற்சி உயர்வை கொடுக்கும். சந்திரன் மன அமைதி, குருவின் ஞான ஒளி ரெண்டுமே சேர்ந்து உங்க வாழ்க்கையில புதிய தீர்மானம், புதிய திசை, புதிய வெற்றிகளை உருவாக்க போகுது. அடுத்த நாற்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில உங்களுடைய மனம் திறக்கக்கூடிய காலம், வாய்ப்புகள் வரக்கூடிய காலம், உங்களுடைய முயற்சிகள் வெல்லும் காலம். இதை மட்டும் நினைச்சுக்கிட்டு எல்லாமே எனக்கு நல்லதா நடக்கும்னு மட்டும் யோசிங்க. அப்புறம் பாருங்க, இது உங்களுக்கான நேரம், உங்களுடைய வெற்றிக்கான காலம், ஒரு வாழ்க்கையை மாற்றும் ஒளிக்கான காலம். இது நாள் வரைக்கும் நீ எங்க இருந்தேன்னு கூட யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனா இனி உன்னுடைய பேர் வந்துட்டு எல்லாரும் உச்சரிக்க போறாங்க. என்னடா அது, இவங்களா, இப்படியா, இது நாள் வரைக்கும் தெரியலையா அப்படின்ற அளவுக்கு உன் திறமைக்கான அங்கீகாரம் பேரு புகழோட அற்புதமா ஒரு தேவர்கள் வலம் வருவது போல ரிஷபத்துடைய வாழ்க்கை ஒளிமயமா இருக்க போகுது. அதிர்ஷ்டசாலிகளாக ரிஷபராசிக்காரர்கள் வாழ போறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கலன்னு வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாமே நீங்களா ஒதுங்கி போனாலும் உங்களை தேடி வரக்கூடிய நேரம் காலம் உங்களுக்கு துணையா நிக்குது. தெய்வ அனுகூலம் முக்கியமா உங்களுக்கு துணை நிக்குது. ரிஷபம் ஜெயிக்கிறது உறுதி. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்துருக்குன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. குறிப்பா நீங்க இந்த பதிவுனால சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னா ஓம் நமக் சிவாய அப்படின்னு என்னுடைய அப்பன் சிவபெருமானுக்கு ஒரு அழைப்பு கொடுத்துருங்க. வாழ்த்துக்கள்ங்க. எல்லாம் சிவமயம், எங்கும் சிவமயம். சிவனே துணை, சிவபெருமானே துணை.